Welcome to Sarasus Samayal. இன்றைக்கி நம்ம ஐக்ராஃப்ட் நர்சரிக்கு தாங்க வந்திருக்கோம். இந்த நர்சரி வந்து VSB engineering college பக்கத்தில் இருக்குது. இங்கே இல்லாத செடி வகைகளே கிடையாதுங்க. அவ்வளோ செடி வெரைட்டிஸ் இருக்குது. இன்னும் நான் சுற்றி பார்க்கவே இல்லை. உள்ளே நுழையும் போதே நல்ல கண்ணுக்கு குளுமையாக அப்படியே பச்சை பச்சையாக எங்கே பார்த்தாலும் தெரியுது. அதுவும் நமக்கு பிடித்தமான அந்த ரோஸ் செடி, குரோட்டன்ஸு, இன்னும் ஏகப்பட்ட செடி வெரைட்டிஸ் இருக்குது. இப்போ அதையும் நம்ம பார்த்துடலாங்க. அப்புறம் இன்னொரு விஷயங்க, இங்கே வந்து விதை திருவிழா நடக்குது. இந்த விதை திருவிழா ஆடி 1ஆம் தேதியிலேருந்து ஆடி 4ஆம் தேதி வரைக்கும். நான் இன்றைக்கி ஆடி 1ஆம் தேதி வந்திருக்கேன். ஆடி 4ஆம் தேதி வரைக்கும் இருக்குது. இந்த இடம் வந்து Coimbatore road, Karur to Coimbatore ரோட்டில் VSB engineering college பக்கத்தில் இருக்குது. இந்த சான்ஸை மிஸ் பண்ணாதீங்க. இந்த திருவிழாவை நீங்களும் வந்து அட்டன் பண்ணுங்கள். இப்போ நான் எல்லாத்தையும் உங்களுக்கு சுற்றி காட்டுறேன். இப்போ அதை பற்றின டீட்டெயில்ஸ் எல்லாமே அவர்கிட்டயே கேட்டலாங்க. ஓனர் பாலாஜி தம்பி இங்கே இருக்காங்க, அவங்கக்கிட்ட கேட்கலாம் வாங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன விஷயங்க. இது எந்த ப்ரொமோஷன் வீடியோவும் கிடையாதுங்க. நான் இந்த ஏரியாவுக்கு வந்ததால் அப்படியே ஜஸ்ட்டு பார்த்துட்டு போகலாம். அதுவும் விதை திருவிழா அப்படிங்கிறதுனால எல்லாருக்கும் தெரியப்படுத்தணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோடு தான் இந்த வீடியோ நான் கொடுக்குறேங்க. இதுதான் அந்த ஐக்ராஃப் அமைஞ்சிருக்கிற லொக்கேஷனுங்க. அதாவது VSB engineering காலேஜுக்கு முன்னாடியே இருக்குது. KARUR டு Kovai ரோட்டில் இருக்குங்க.
இந்த கண்காட்சிக்கு வந்தது ரொம்ப சந்தோஷம்மா.
நிறைய செடி வெரைட்டிஸ் வச்சுருக்கீங்க. சொல்லுங்க, வேற என்னெல்லாம் இருக்கு, இந்த கண்காட்சியோட ஸ்பெஷல் என்ன அப்படிங்கிறத நம்ம வியூவர்ஸ்க்கு சொல்லுங்க.
ஆக்சுவலா இந்த கண்காட்சியோட நோக்கம் என்ன அப்படின்னா, ஒரு பாரம்பரிய விவசாயத்தையும் நவீன தொழில்நுட்பத்தையும் இணைக்கும் பாலமா வந்து நம்ம ICROP AGRICULTURE செயல்பட்டுட்டு இருக்குங்கம்மா. இதுல பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு 5 வருஷமா நம்ம 2020ல கம்பெனி ஆரம்பிச்சோம். வருஷ வருஷம் ஆடி 1ஆம் தேதி வந்து விதை திருவிழா மற்றும் விவசாய கண்காட்சி அப்படின்ட்டு ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில நம்ம 5 வருஷமா நடத்திட்டு இருக்கோம்.
இப்போ எத்தனை வருஷம் ஆகுதுங்க? 5 வருஷம்.
கம்பெனி ஆரம்பிச்சு 5 வருஷம் ஆகுது.
சரிங்க
இதுல வந்து மேக்ஸிமம் நம்ம இயற்கை விவசாயம் சம்பந்தமான விஷயங்களை வந்து அதிகமா பரப்புரை.
சரி. இப்போ என்னெல்லாம் இருக்கு? விதை இருக்கு, செடிகள் இருக்கு, வேற என்ன விவசாயத்துக்கு தேவையான கருவிகள் இருக்கா?
கண்டிப்பாங்க. ஆக்சுவலா நம்ம வந்து விதைகள் முதல் விஞ்ஞானம் வரை அப்படின்ற நோக்கத்தோட செயல்பட்டுட்டு இருக்கோம்.
சரிங்க.
5 வருஷமா அந்த நோக்கத்தோட தான் செயல்படுறோம். நாட்டு விதைகள், மரபு விதைகள் தான் அதிகமா நம்ம வந்து செயல்படுத்துறோம். இதுல பார்த்தீங்கன்னா மரபு விதைகள், அதே மாதிரி இயற்கை உரங்கள், பஞ்சகாவியம், மீன் அமிலம், மூலிகை பூச்சி விரட்டி, அதே மாதிரி விவசாய கருவிகள், ஸ்ப்ரேயர்ஸ், இது மாதிரி டில்லர்ஸ், பவர் டில்லர்ஸ், இது மாதிரி விஷயங்கள். அதே மாதிரி ரொம்ப முக்கியமான விஷயம் நீர் மேலாண்மை. நீர் மேலாண்மைக்கு பார்த்தீங்கன்னா சொட்டு நீர் பாசனம், தூவல் நீர் பாசனம், அதே மாதிரி ஆட்டோமேஷன் சொல்லுவாங்கம்மா. இப்போ வந்து நவீன தொழில்நுட்பம் தான் விவசாயத்துக்கு. ஏன்னா ஆள் பற்றாக்குறை, நிறைய லேபர் ஷார்ட்டேஜ், ரொம்ப டைமிங் தூரத்தில் இருக்குது ஃபார்மு அப்படிங்கிறப்ப நம்ம ரெகுலராக வந்து நம்ம ஃபார்ம் போய் விசிட் பண்ண முடியாது. அப்படிங்கிறப்ப அதுக்கு உண்டான ஆட்டோமேஷன், மொபைல்லையே நம்ம ஃபார்மை வந்து ஆன் பண்ணி ஆஃப் பண்ணி நீர்ப்பாசனம் பண்ணுறது எல்லாமே நம்ம
நீங்க இப்ப வீட்டு தோட்டம், மாடி தோட்டம் அமைக்கிறவங்களுக்குலாம் ரெடி பண்ணி கொடுக்குறீங்களா?
கண்டிப்பாங்கம்மா. நம்ம மாடி தோட்டம் வந்து இயற்கை விவசாய முறையில் நம்ம ரெடி பண்ணி கொடுக்குறோம்.
பண்ணி கொடுக்குறீங்க.
மாடி தோட்டம் வீட்டு
சும்மா கொஞ்சம் ரோஸ் செடியெல்லாம் வீட்டில் ஒரு 10 செடி வைக்கணும் அப்படின்னா கூட நீங்க வந்து பண்ணி கொடுப்பீங்க.
கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணி கொடுப்போம். சின்ன செடியாக இருந்தாலும், எவ்வளோ ஒரு சின்ன ப்ராஜெக்டாக இருந்தாலும் நம்ம பசங்க டீம் இருக்காங்க.
சரி
எல்லாமே அக்ரிகல்ச்சரல் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாமே.
சரி.
அந்த ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாமே வந்து ஹெல்ப் பண்ணி கொடுப்போம்.
இந்த கண்காட்சி வந்து 4 நாட்கள் வந்து நடக்குது. இன்னைக்கு ஜூலை 17, ஆடி 1ஆம் தேதி. அதே மாதிரி 4 நாட்கள், வியாழன், வெள்ளி, சனி, ஞாயிறு 4 நாட்களுமே நடக்குது. அவசியம் கலந்துக்குங்க. இயற்கை விவசாயம் சார்ந்த நிகழ்ச்சி இது. அதனால அவசியம் உங்கள் யங் ஜென்ரேஷன்ஸ் எல்லாமே விவசாயத்தை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்ற நோக்கத்தோடு செயல்படுறோம்.
எல்லாருக்குமே யூஸ் ஆகும்.
வாங்கம்மா, நம்ம கார்டன் எல்லாமே சுற்றி பார்க்கலாம் வாங்க.
பார்க்கலாம்.
நம்மளை அன்போடு வரவேற்று பேசிட்டு தம்பி பாலாஜி இப்போ அப்படியே வந்து அவங்க கார்டனையுமே சுற்றி காட்டுறதுக்காக கூட்டிகிட்டு போனாங்க. நான் தான் சொன்னேன், விதை திருவிழா வந்து எல்லோரும் வர ஆரம்பிச்சிருவாங்க, நீங்கள் போய் ஒர்க்கு பாருங்கள், நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிவிட்டு அப்புறம் நான் அப்படியே ஃபுல்லாக எல்லாத்தையும் இப்போ சுற்றி பார்க்குறத நீங்களும் பார்க்கலாம் வாங்க. நல்ல ஒரு பெரிய பரப்பளவு உள்ள ஏரியாவில் தான் வந்து இந்த நர்சரி இயங்கிட்டு இருக்குதுங்க. அதுக்கு நிழல் தேவைப்பட்டுச்சு அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி அதுக்கு ஷெட்டு போட்டு இந்த மாதிரி பாதுகாப்பாக வந்து செடியை எல்லாமே வச்சுருக்காங்க. எந்தெந்த செடியை என்ன மாதிரி வைக்கணும் அப்படிங்கிற வரைமுறையில் இங்கே தனித்தனியாக தனித்தனியாக ரகம் பிரித்து வச்சுருக்காங்க. செம்பருத்தி இந்த மாதிரி செடியெல்லாம் வந்து நிறைய வெரைட்டிஸ் இருக்குங்க. அங்கங்கே அங்கங்கே செடி பராமரிப்பு பணியில் ஆட்கள் ஈடுபட்டிருந்ததையும் நம்ம பார்க்க முடிஞ்சிச்சுங்க. அதே மாதிரி நம்ம வீட்டுக்கு வாங்கிட்டு போனால் கூட அதை வந்து அப்பப்போ பராமரிப்பும் நாங்கள் வந்து பண்ணி கொடுப்போம், நீங்கள் வேணும்னா நாங்கள் வந்து வச்சும் கொடுப்போம் அப்படின்னு சொல்லி அந்த தகவலையுமே நம்மக்கிட்ட ஷேர் பண்ணாங்க. இந்த மாதிரி தனித்தனி ரோவாக தனித்தனி ரோவாக போட்டு ஆர்டராக எல்லா செடியுமே வச்சுருந்தாங்க. அப்புறம் பாருங்கள், சீனி மிளகாய் இந்த இடத்துல இருந்துச்சு. அந்த சீனி மிளகாய் செடி 40 ரூபாய் விலை போட்டிருந்துச்சு. சீனி மிளகாய் செடியெல்லாம் வந்து கிடைக்கிறது அபூர்வம் இல்லைங்களா? இங்கே இந்த நர்சரியில் வந்து எல்லாமே வச்சுருக்காங்க. அவங்க வந்து இந்த விதை திருவிழாவில் பிஸியாக இருந்ததால் என்னால் இன்னும் கொஞ்சம் செடிகள்லாமே வாங்க வேண்டியது வாங்க முடியல. இன்னொரு நாள் நான் கண்டிப்பாக போவேங்க. இங்கே வந்து என்னென்ன உரங்கள்லாம் இருக்குது, அப்புறம் வந்து நம்ம செடிக்கு கட் பண்ணுற கட்ரு, அப்புறம் மருந்தடிக்கிற அந்த ஸ்ப்ரேயரு, நம்ம வீட்டில் சின்ன சின்ன உபகரணங்கள் வச்சுட்டு பயன்படுத்துகிற மாதிரி எல்லாமே இங்கே வச்சுருக்காங்க. விவசாயத்துக்கு தேவையான உபகரணங்களுமே இங்கே எல்லாமே வச்சுருக்காங்க. இங்கே பார்த்திங்கன்னா நம்ம பூவோட வச்சு கட்டுற அந்த மருகு வச்சுருந்தாங்க. அது வந்து ஒரு செடி 40 ரூபா போட்டிருந்தாங்க. அடுத்து வந்து ரோஸ்மேரி இருந்துச்சுங்க. அப்புறம் ஸ்நாக் பிளான்ட்டு, நிறைய இந்த மாதிரி செடி வெரைட்டிஸ் இருந்துச்சுங்க. அப்புறம் மருத்துவ குணமுள்ள செடிகளும் இங்கே இருந்துச்சு. வசம்புன்னு சொல்லுவோம் இல்லைங்களா, பேர் சொல்லாததுன்னு சொல்லுவோம், அந்த மாதிரி வசம்பு இருந்துச்சு. அப்புறம் ரோஸ் பிளான்ட்டெல்லாம் வந்து நிறைய இருந்துச்சுங்க. ரோஸ் செடி தான் பாருங்கள், கலர் கலராக ரோஸு வந்து இப்போ தான் புதுசாக நிறைய வந்திருக்கு அப்படிங்கிறதையும் நம்மக்கிட்ட சொன்னாங்க. இந்த 7 டேஸ் ரோஸ் ரொம்பவே நல்லா இருந்துச்சு. இந்த 7 டேஸ் ரோஸ் தான் வந்து நான் வாங்கிட்டு வந்தேங்க. ரோஜா பூவை பார்த்தாவே நமக்கு ஒரு ஆசை தான் இல்லைங்களா? நானும் செடி அப்பப்போ எங்கே போனாலும் வாங்கிட்டு வந்து வச்சுக்கிட்டே தாங்க இருக்கேன். அதுவும் இந்த 7 டேஸ் ரோஸ் வந்து எல்லா சீசன்லேயுமே நமக்கு பூத்துட்ருக்குங்க. அதனால தான் நான் 7 டேஸ் ரோஸ் மட்டும் வாங்கிட்டு வந்தேன். எங்கள் சம்மந்தி வீட்டுக்கு, லதாவுக்கு எல்லாருமே ஆளுக்கு ஒன்று வாங்கினாங்க. இதோட ப்ரைஸ் வந்து 140ன்னு நினைக்கிறேங்க. ரோஸ் செடி வந்து எல்லா கலர்லேயுமே இங்கே இருந்துச்சுங்க. கொஞ்சம் வித்தியாசமான கலர்லேயுமே இங்கே இருந்தது பார்க்க முடிஞ்சிச்சு.
ரோஜா செடியை பார்த்தாலே நமக்கு அந்த இடத்த விட்டு நகர்றதுக்கே மனசு வராது இல்லைங்களா? அந்த மாதிரி தான் ரோஜா செடியை தான் நான் வந்து அதிகமாக ரசித்து பார்த்தேன். இப்போ எங்களை அதான் வந்து எங்களுக்கு 7 டேஸ் ரோஸ் வந்து எல்லாருக்கும் ஆளுக்கு ஒரு செடி நல்லதாக கிளை உள்ளதாக பார்த்து எடுத்து வச்சிட்ருக்காங்க. இந்த மாதிரி தான் நான் ரோஜா செடி எல்லாத்தையுமே அங்கே ரொம்பவே ரசித்து பார்த்தேங்க. அப்புறம் இந்த மாதிரி கிறிஸ்மஸ் செடியெல்லாம் இருந்துச்சு, செண்பக பூ மரமும் இருந்துச்சுங்க. இந்த மாதிரி தான் நிறைய கலர்ஸ் ரோஸ் அங்கே இருந்துச்சுங்க. ஊட்டி ரோஸ் 120 போட்டிருக்கு பாருங்களேன். இந்த ரோஜா செடி வளர்ப்புக்காகவே நான் கண்டிப்பாக இந்த நர்சரிக்கு போய் இன்னொரு நாள் நான் உங்களுக்கு வீடியோ கொடுக்குறேங்க. இதை எப்படி நம்ம பராமரிப்பு பண்ணணும், எப்படியெல்லாம் இதுக்கு வந்து நம்ம உணவு அதாவது மருந்து கொடுக்கணும் அப்படிங்கிறது எல்லாத்தையுமே நான் உங்களுக்கு இன்னொரு நாள் நான் தனி வீடியோவாக கொடுக்குறேங்க. விதை திருவிழாவுக்காக அவங்க ஏரியாவே ஃபுல்லாக வந்து ரெடி ஆகிட்டு இருந்துச்சுங்க. அந்த சமயத்தில் தான் நான் போயிருந்தேன். பாருங்கள், இந்த மாதிரி குரோட்டன்ஸு மர வகைகள் எல்லாமே இருந்துச்சு. அப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா தனியாக ஒரு ஷெட்டில் வந்து இன்டோர் பிளான்ட்ஸ் எல்லாமே வச்சுருந்தாங்க. இதையெல்லாம் என்னால் டீப்பாக வீடியோ எடுக்க முடியலைங்க. இருந்தாலும் நான் ஓரளவுக்கு எடுத்திருக்கேன். என்னால் ஒவ்வொன்றையும் தனித்தனியாக ப்ரைஸ்லாம் வந்து கேட்க முடியலைங்க. உங்களுக்கு ஏதாவது தேவை அப்படின்னா இப்போ ஸ்க்ரீனில் போயிட்டுருக்க நம்பரில் நீங்கள் காண்டாக்ட் பண்ணி அவங்கக்கிட்ட கேட்டுக்கலாங்க. அப்புறம் இங்கே வந்து பார்த்திங்கன்னா பழமரக்கன்றுகள்லாம் இருந்துச்சு. கொய்யா கன்று இருந்துச்சுங்க. அப்புறம் வந்து மாதுளை, மாமரம், பப்பாளி, இந்த மாதிரியெல்லாம் சப்போட்டா, இன்னும் நிறைய பழ வகை மரங்களும் இங்கே இருந்துச்சுங்க. கத்திரிக்காய் செடியை கூட நம்ம அங்கே பார்க்க முடிஞ்சுச்சு. அப்புறம் எலுமிச்சை மரம் கூட வச்சுருந்தாங்க. அப்புறம் பூ வகை தனியாக, மரங்கள் தனியாக, காய் வகைகள் தனியாக, பழ வகைகள் தனியாக, இந்த மாதிரி தனித்தனியாக ஒவ்வொரு ஷெட்டாக போட்டு எல்லாத்தையுமே ரகம் பிரித்து வச்சுருந்தாங்க. அப்புறம் இந்த குட்டி குட்டியாக இந்த பூ, இது நம்ம வந்து செவ்வந்தி பூன்னு தான் சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த டைப்பில் தான் இருந்துச்சு. எல்லோ, ஒயிட்டு, இந்த மாதிரி லைட் ஷேடில் இந்த மாதிரி எல்லாமே இருந்துச்சு. நான் வந்து அந்த நல்லா டார்க் ரெட்டில் ஒன்று எடுத்துக்கிட்டேன். அப்புறம் பாருங்கள், இந்த மாதிரி ஹேங்கிங்லேயும் வந்து நிறைய வச்சுருந்தாங்க. இந்த மாதிரி ஒரு ஷாப்பும் வச்சுருக்காங்க. நமக்கு வந்து பிளான்ட்டெல்லாம் வளர்த்துறதுக்கு பாட்டெல்லாம் வேணும், ரொம்ப அழகழகாக வேணும் அப்படின்னா நம்ம அதையுமே இங்கே வாங்கலாங்க. அப்புறம் விவசாயத்துக்கு தேவையான உபகரணங்களுமே இங்கே இருந்துச்சுங்க. விதை திருவிழாக்காக எல்லாம் இப்போ ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. என்ட்ரன்ஸ்லேயே இந்த மாதிரி ரோஸ் செடியெல்லாம் வச்சு குரோட்டன்ஸ் வச்சு அப்படியே ஸ்டெப் பை ஸ்டெப்பாக இது வச்சுருந்தாங்க. இதை இவ்வளோ நேரம் நான் பார்க்காம விட்டுட்டேங்க. இதுவுமே பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருந்துச்சுங்க.
நம்ம ICROP AGRICULTURE விதை திருவிழாவுக்கு வந்துட்டு கார்டன் ஃபுல்லாகவே சுற்றி பார்த்தோம். நான் ஓரலாக தாங்க வீடியோ எடுத்திருக்கேன். நீங்கள் வந்தீங்கன்னா வந்து இன்னுமே நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. நான் கொஞ்சம் ஆந்திவே கொஞ்சம் போகிற வழி அப்படிங்கிறதால கொஞ்சம் மட்டும் எடுத்திருக்கேன். ஆனால் என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத உங்களுக்கு நான் தெளிவாக காட்டியிருக்கேன். அவ்வளோ வெரைட்டிஸ் வச்சுருக்காங்க. ரோஸும் சரி, குரோட்டன்ஸும் சரி, காய்ச்செடி, பழச்செடி, அவ்வளோ வகைகளுமே இங்கே இருக்குது இல்லைங்களா?
கண்டிப்பாங்கம்மா.
அதனால் நீங்கள் Sarasus Samayal வியூவர்ஸ் அப்படின்னு சொன்னீங்கன்னாவே அவங்க வந்து நமக்காக லெஸ் பண்ணியும் கொடுப்பாங்க இல்லைங்களா?
கண்டிப்பாக கண்டிப்பாக பண்ணித்தரேன்.
ஓகேங்க, ரொம்ப நல்லா மெயின்டைன் பண்ணுறீங்க.
ஓகே.
இப்போ கரூருக்கு பக்கத்தில் VSB engineering college நான் உங்களுக்கு தெளிவாக சொல்லியிருக்கேன். மெயின் ரோட்லேயே கரூர்லேருந்து வந்தீங்கன்னா லெஃப்ட் சைட்லேயே இருக்குங்க. நீங்கள் தேவைப்படுறவங்க இங்கே வந்து வாங்கிக்கலாம். சண்டே உண்டுங்களா?
கண்டிப்பாக சண்டே வரும்.
எல்லா நாட்கள்லையுமே வந்து இங்கே இயங்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்களோட நம்பர் வந்து நான் உங்களுக்கு ஸ்க்ரீன்லேயும் கொடுத்துட்றேன், டெஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயும் கொடுக்குறேன். நீங்கள் வந்தீங்கன்னா வாங்கிட்டு போகலாம் எப்போ வேணாலும். அதிகமாக வேணும் அப்படின்னா வந்து அவங்க டோர் டெலிவரியும் கொடுப்பாங்க இல்லைங்களா?
கண்டிப்பாக கண்டிப்பாக.
நீங்கள் செலக்ட் பண்ணி வச்சுட்டீங்க அப்படின்னா அவங்க வண்டியில் ஏற்றிட்டு வந்து உங்கள் வீட்லேயே இறக்கி வச்சுருவாங்க. அந்த அளவுக்கு இங்கே நிறைய வெரைட்டிஸ் இருக்குங்கிறதுனால சொல்கிறேங்க.
Thank you ma'am. நான் கண்காட்சி பார்த்தது ரொம்ப சந்தோஷம் மேம். ஆக்சுவலாக Sarasus Samayal வீடியோ சேனலில் நாங்கள் அடிக்கடி வாட்ச் பண்ணிகிட்டே இருப்போம். மேடம் நல்லா எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. அதே மாதிரி நம்ம பாரம்பரியத்தையும் வந்து பாரம்பரிய சமையல் சம்மந்தமான விழிப்புணர்வையும் ஏற்படுத்தணும். அதையும் கேட்டுக்கிறோம். Thank you. நம்ம ஐக்ராப் நர்சரிக்கு கண்டிப்பாக எல்லாருமே வாங்க. நிறைய கலெக்ஷன்ஸ் ஆக்சுவலாக விதைகள், பழச்செடிகள், மரச்செடிகள், மூலிகை செடிகள் எல்லாமே இருக்குது. அதே மாதிரி சொட்டு நீர் பாசன கருவிகள் எல்லாமே இருக்குது. கண்டிப்பாக ஒரு டைம் விசிட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நல்லா சர்வீஸ் பண்ணி கொடுப்போம். Thank you.
இன்றைக்கி 17ஆம் தேதி நான் இந்த வீடியோ போடுறேங்க. 17ஆம் தேதியிலேருந்து 21ஆம் தேதி வரைக்குமே இந்த விதை திருவிழா இருக்கும். இங்கே வந்தீங்கன்னா நீங்கள் செடி வகைகள் எல்லாமே நிறைய வெரைட்டிஸ் பார்க்கலாம். இந்த விதை திருவிழா ஆரம்பித்த அன்றைக்கே நான் இங்கே வந்துட்டேங்க. அதாவது ஆடி 1ஆம் தேதியே வந்திருக்கேன். இதை இன்றைக்கே எல்லாருக்கும் கொடுத்தா பார்க்க வர்றவங்களுக்கு சௌகரியமாக இருக்குமே அப்படிங்கிறதால தான் இன்றைக்கி நான் உங்களுக்கு இந்த வீடியோ கொடுக்குறேங்க. இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேங்க. எப்பயும் போல் உங்களோட ஃபீட்பேக் சொல்லுங்கள், லைக் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. Thank you. Sarasus Samayal பாருங்கள், சமையல் நல்லா பண்ணுங்கள். சரசூஸ் ஃபுட் ப்ராடக்ட்ஸ் பொடி வகைகள் தேவைப்படுறவங்க இங்கே கொடுத்துருக்க வாட்ஸ்அப் நம்பரில் காலை 10 மணி முதல் மாலை 6 மணி வரை எங்களை காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாங்க. Thank you.